டேய் குமாரு, சாப்பிடவா? எவ்வளவு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
எம்மா, நானும் உங்ககிட்ட எவ்வளவு நாள் சொல்றேன் சாப்பிட பூரி வேணும்னு. ஒரு நாளாவது பூரி பண்ணி தரீங்களா?
டேய், பூரி பண்ணதான் நம்ம குடும்பத்திலே யாருக்கும் தெரியாதே. அதுக்கு தானே பொண்டாட்டின்னு ஒருத்திய கல்யாணம் பண்ணி கூட்டு வந்த. அவளை பூரி சுட சொல்ல வேண்டியதானே? அத்தை, அத்தம்மா, எனக்கும் பூரி சுட தெரியாது. சுத்தம், உன்னை பொண்ணு பார்க்க வரும்போதே பூரி சுட தெரியுமான்னு கேட்டிருந்திருக்கணும். ச்சே, தப்பு பண்ணிட்டேன்.
எம்மா எம்மா, எனக்கு ஒரு ஐடியா இருக்குமா, அதை நான் சொல்லட்டா?
என்ன ஐடியா வச்சிருக்க? ஒருவேளை இவளை கழட்டி விட்டு நல்லா பூரி சுட தெரிஞ்ச பொண்ணா ரெண்டாவது கல்யாணம் பண்ணலான்னு பாத்துட்டியா? ம், உங்க பிள்ளைக்கு நான் ஒருத்தி கிடைச்சதே பெரிய விஷயம். அதுல இன்னொரு கல்யாணம் பண்ண போறாங்களாம். டண்டனக்கா நக்கா நக்கா டண்டனக்கா நக்கா. எங்க இருந்துடா இந்த சத்தம் கேக்குது?
எம்மா, அது என் மைண்ட் வாய்ஸ் நினைச்சேன், வெளியவா கேக்குது? கொஞ்சம் ஓவரா சத்தம் போட்டேன் போல. ஒண்ணு இல்லம்மா, தம்பி கல்யாணம் நடக்காம சும்மா தானே இருக்கான், நம்ம அவனுக்கு பொண்ணு பார்க்க போவோம். இந்த இடம் விவரமா பூரி சுட தெரிஞ்ச பொண்ணுதான் எங்க வீட்டு மருமகன் சொல்லிடலாம்.
ஆக மொத்தம் நீயும் உன் பொண்டாட்டியும் பூரி சுட்டு பழக மாட்டீங்க, அப்படித்தானே? ஏன் நீங்க பழகி இருக்க வேண்டியதானே? என்னடா உன் பொண்டாட்டி ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது.
ஏமா, அது ஒண்ணு இல்லம்மா, இப்பவே பொண்ணு பார்க்க போவோமான்னு கேட்காமா.
இப்பவே எந்த பொண்ணுடா பார்க்க போக?
ஏமா, அத நம்ம செல்வியத்த பொண்ணு துர்க்கா இருக்கால்ல, அவளை பார்க்கலாம். அவ நல்ல கேக் செய்வா, பிஸ்கட் செய்வா, என்னென்னமோ செய்யறாமா. நம்ம கடையில சாப்பிடுற எல்லாத்தையும் அந்த பிள்ளை பண்ணும். இவ்வளவு பண்ற பிள்ளைக்கு பூரி பண்ண தெரியாம இருக்குமா சொல்லு?
டேய், உங்க அத்தை மாவளதான் சொல்றியா? சரி, உன் தம்பி எப்படி சரின்னு சொல்லுவான், அவன்கிட்ட கேட்கணுமே. அத்தை, பூரி வேணுமா வேண்டாமான்னு கேளுங்க. உங்க ரெண்டு பையங்களும் சரின்னு சொல்லிடுவாங்க. அது சரி, பொண்ணா முக்கியம், பூரி தானே முக்கியம். எதுக்கும் நான் ஒரு வார்த்தை கேட்கேன். சிவா, டேய் சிவா.
என்ன நீ சொல்லுங்க.
ஒண்ணுல, உனக்கு சாப்பிட பூரி வேணுமான்னு உங்க அம்மா கேக்குறாங்க.
அண்ணி, இதெல்லாம் ஒரு கேள்வியா? பூரினா நான் உடனே ரெடி தான். வந்தேன்டா பால் கோரே, சுட சுட பூரி சுட்டு சாப்பிட போறேன். அண்ணி, எத்தனை பூரி சுட்டு வச்சிருக்கீங்க?
டேய், உங்க செல்வியத்தை பூரி சுட்டு வச்சிருக்காங்களா, சாப்பிட வரீங்களான்னு ஃபோன் பண்ணிருக்காங்க, போவோமா?
ஆ, போலாமா போலாம், உடனே கிளம்பலாம்.
சரி செண்பகம், ஒரு நல்ல நாளா பார்த்து அப்ப கல்யாணத்தை வச்சுக்கிடுவோம். மைனி, உங்க மருமகளை இன்னும் பார்க்கலையே நீங்க? காலேஜ் போயிருக்கா, கொஞ்ச நேரத்துல வந்துருவா. இல்ல இல்ல இருக்கட்டும், நாங்க பார்த்து வளர்ந்த பொண்ணு தானே, அவளை என்ன பார்க்க போறோம்?
ஆமா அத்தை, ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு. நாங்க போயிட்டு இன்னொரு நாளைக்கு வரோம். ஆனா இன்னொரு நாளைக்கும் நீங்க பூரி தான் சமைக்கணும்.
குழந்தனாரே, நீங்க வேணா உங்க அத்தை வீட்ல இருந்து பொண்ணை பார்த்துட்டே வாங்க.
இல்ல அண்ணி, அதான் நான் பூரிய பாத்துட்டேனே. பூரி புசு புசுன்னு சூப்பரா இருந்தது. அது கைய வச்சு குத்தி மசாலா ஊத்தி சாஃப்டா சாப்பிடும்போது எப்பா அமிர்தமே உள்ள போன மாதிரி இருந்தது.
லட்சுமி, உன் மவனுக்கு பொண்ணு பாத்திருக்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்ட. ஆமாக்கா, எங்க சொந்தக்கார பொண்ணுதான். அது நல்ல நேரம் கூடி வந்துட்டு அதான் கல்யாணம் பேசி முடிச்சிட்டோம். பொண்ணு என்ன பண்றா? பொண்ணு நல்லா பூரி சுடுவா. அத கேட்கல, என்ன படிச்சிருக்கா, ஏதோ வேலை பாக்குறாளான்னு கேக்குறேன். நாங்க அதெல்லாம் ஒண்ணும் கேட்கல. என்ன படிச்சிருக்கா, வேலைக்கு போறாளா, வேலைக்கு போகணுமா, அதெல்லாம் கேட்கல. எங்களுக்கு மருமக பூரி சுடுவாளான்னு கேட்டோம். பூரி நல்லா சுடுவான்னு அவ. சரி அப்ப பேசி முடிச்சிருவோன்னு பேசி முடிச்சிட்டோம். லூசா இவ. துர்கா வா, அம்மா உனக்கு பூரி சுட சொல்லி தரேன்.
ஏமா, அந்த பைத்தியக்கார குடும்பம் தான் பூரி பூரி அலையுதுன்னா நீயும் பூரி பூரின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சும்மா இரு. பூரியில எவ்வளவு ஆயில் இருக்கு, அது சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்காகும், என் மூஞ்செல்லாம் பருவாயிரும். இன்னொரு தடவை பூரின்னு சொன்னேன் நான் தலைகீழ நடக்க ஆரம்பிச்சிருவேன் பாத்துக்க.
ஆமா, அந்த பைத்தியத்துக்கு ஏத்த மருமக பைத்தியம் நீ. அவ பூரி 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 நீ உசுர வாங்குதா, நீ தலைகீழ நடப்பியாக்கும். வா வந்து பூரி சுட கத்துக்கோ. கல்யாணத்துக்கு அப்புறம் பூரி பூரின்னு உன் உசுர தான் வாங்க போறா. நீ ஒண்ணுமே கத்துக்க வேண்டாம். இதோ நல்ல விஷயம் தான், பூரி சுட மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும்.
அத்தை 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 அத்தை, எங்க அத்தை கேட்ட பூரி அதை சுட்டு நீ அனுப்பு, அதை வாங்கி அவ சாப்பிடுவா. உனக்கும் வேலை இல்ல, அவளுக்கும் வேலை இல்ல, ஆளை விட்ட சரி. வாய உடைச்சிருவேண்டி. ஒன்னே ஒண்ணு பூரி அதை போட கத்துக்கோனா எங்க இங்க உண்டு வாங்குற. நீ ஆச்சு அவளாச்சு, எனக்கு எதுவும் தெரியாது. ஏதாவது சொன்னா என்கிட்ட பேச கொடுக்காதீங்க. நீ பேச உன்னால முடியலன்னா உங்க அப்பா பேச சொல்லு. துர்கா எஸ்கேப்.
என்னம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
ஆமாண்டா, நீ எப்படியாவது அஞ்சு ஆறு பூரியாவது சாப்பிடணும். எவ்வளவு நாளாச்சு பூரி சாப்பிட்டு.
இங்க பாருடி, என் தம்பி பொண்டாட்டி நல்லா பூரி பண்ணி பண்ணி சுட்டு சுட்டு போட போறா. எல்லாரும் அவளதான் தாங்க போறாங்க, உன்னையும் யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஆமா, நீங்க எல்லாரும் தேடிட்டாலும் எதுக்கு தேட போறீங்க? வீடு பெருக்க, பாத்திரம் அலச, அந்த வேலை பார்க்க, இந்த வேலை பார்க்க, நீங்க தேடுறதுக்கு தேடாமலே இருக்கலாம்.
ஓ, எல்லாரும் எனக்கு முன்னாடியே சாப்பிட வந்துட்டீங்களா? ஏமா, நீ காலையில இருந்து நேத்து தானே வீட்டுக்கு வந்திருக்க. இன்னைக்கு முத முதல்ல நீ தான் சமைக்கணும். பூரி சமைச்சியா இல்லையா? நேத்தே என்ன சொன்னனே. அத்தை, நான் பூரி சமைச்சேன்னா என் கையில வச்சிருக்கிற எல்லா மருதாணியும் போயிடும்.
சபாஷ், சூப்பர் சூப்பர். இவளுக்கு நான் பரவாயில்ல போல இருக்கே.
அத்தை, நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? என்னம்மா சொல்லு. இன்னைக்கு ஒரு நாள் நம்ம கடையில சாப்பிட்டுக்கலாமா? நாளைக்கு பூரி பண்ணலாம். இந்த ஒரு டைம் வேணா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நைட்டு கண்டிப்பா பூரி சுட்டுரு, சரியா?
எனக்கு பசியில கண்ணு கட்டுது.
இப்பவே கண்ணு கட்டுனா எப்படி? போக போக தான் எல்லாம் தெரியும்.
ஓ, பூரி பண்ண லேட் ஆயிடுச்சுன்னு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஆர்டர் பண்ணிட்டியா? சரிம்மா, நாங்க கடிச்சுக்கிட்டு இருக்கோம், அதுக்குள்ள பூரி ஆர்டர் பண்ணிடு. பாரு, வெறும் பிளேட்டை ரொம்ப நேரம் முன்னாடி வச்சுட்டு உட்கார கூடாது.
சரிங்க அத்தை.
இவ போடுற இழுவைய பார்த்தா டவுட்டால இருக்கு.
அத்தை ஆ சொல்லுமா. அத்தை, இந்த அப்பளம் பொரிக்கிறதுக்கு அப்பளம் பாக்கெட்ல இருக்கும்ல, அந்த மாதிரி பூரி பொரிக்கிறதுக்கு பூரி தேய்ச்சது எங்க இருக்கு, எந்த பாக்கெட்ல இருக்கு எனக்கு தெரியலையே.
என்னம்மா சோகமா இருக்க?
ஆண்டி, எல்லாரும் சேர்ந்து என்ன பூரி பண்ண சொல்றாங்க ஆண்டி. ஆனா பூரி பண்றதுக்குள்ள மாவே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏமா அது மேல தானே வச்சிருக்கா, அது நல்ல டிரான்ஸ்பரண்டான ஒரு கண்டெய்னர்ல தானே இருக்கு.
அங்கயா இருக்கு? பூரி அரிசியில பண்ணுவாங்களா மாவுல பண்ணுவாங்களா?
ஏமா பூரி கோதுமை மாவு இல்ல மைதா மாவுல பண்ணுவாங்கம்மா.
எனக்கு தெரியாது ஆண்டி.
சரி ஒன்னும் அது அவ்வளவு பெரிய வேலை இல்ல, நீ அடுப்பத்த வச்சு அதுல எண்ணெயை மட்டும் ஊத்து. நான் டக்குன்னு உனக்கு பூரிக்கு மாவு பிசைஞ்சு தரேன், சரியா?
சரி ஆண்டி. ஆண்டி, என்ன எதுக்கு வச்சிருக்கீங்க? பூரி தண்ணியில தானே போடணும்.
இல்லம்மா எண்ணெயில தான் போடணும். ஒன்னு செய்யுமா, நீ கொஞ்சம் தள்ளி நில்லு, நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன். நீ ரெடி பண்ண மாதிரி வெளியே கொண்டு போய் கொடுத்துரு, சரியா?
சரிங்க ஆண்டி, ரொம்ப thanks.
You are வெல்கம்மா. சரி நான் வரலன்னா என்ன பண்ணிருப்ப?
ஆண்டி, எனக்கு பூரி பண்ண தெரியாதுன்னு சொல்லியிருப்பேன். நான் ஒண்ணு உங்ககிட்ட எனக்கு பூரி பண்ண தெரியும், நான் நல்லா பண்ணுவேன்னு சொல்லவே இல்லையே.
அதுவும் சரிதான், இந்த காலத்து பிள்ளை எல்லாம் படிப்பு படிப்புன்னு சுத்துது, எங்க சமையல கவனிக்கி. சரி நீ என்ன படிச்சிருக்க?
ஆண்டி, நான் எஸ்எஸ்எல்சி படிச்சிருக்கேன்.
ஏமா இது உங்க அத்தைக்கு தெரியுமா? நீ ஏதோ காலேஜுக்கு போயிருக்கேன்னு சொன்னாங்க உங்க அம்மா. உங்க அம்மா பொய் சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களா?
இல்ல ஆண்டி, நான் படிச்சது டுட்டோரியல் காலேஜ்.
ஓ சரிம்மா, நீ இதை கொண்டு போய் உன் மாமியார்ட்ட நீ சமைச்ச மாதிரி கொடுத்துரு.
ஆண்டி, நான் அப்புறமா உங்க வீட்டுக்கு வரேன். எனக்கு பூரி போட ப்ராப்பரா சொல்லி கொடுக்குறீங்களா?
கண்டிப்பா, இதெல்லாம் நீ என்கிட்ட கேட்கணுமா? நான் சொல்லி கொடுக்குறேன், எங்க வீட்டுக்கு வா, சரியா?
Okay aunty, thank you aunty. Puri ready. Wow, finally எங்க வீட்டுக்கு நல்ல பூரி சுடுற மருமகளா வந்துட்டா. உங்க வீட்டுக்கும் இந்த மாதிரி பூரி சுடுறவளா, இட்லியை விற்கிறவளா, இந்த மாதிரி ஸ்பெஷலி ஏதாவது வேணும்னு சொல்லி மருமக தேடினீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா ஆமா, உங்கள யாருக்காவது பூரி வேணும்னா சொல்லுங்க, அட்ரஸ் அனுப்புங்க, பார்சல் அனுப்புறோம்.
ஏட்டி எங்க போன?
ஏமா வெளியே வா சொல்றேன். உனக்கு விவரம் தெரியுமா? அந்த அந்த செல்வி மவளை துர்காவை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்தாங்கல்ல, அது பத்தாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கான். காலேஜுக்கு போகுது, வேலைக்கு போவா, அப்படி இப்படி நல்லா. கடைசியில் அது டுட்டோரியல் காலேஜ்ல படிக்குதான். ஆமா ஆமா.
ஏட்டி என்ன சொல்ற? இந்த காலத்துல பத்தாம் கிளாஸ் படிச்ச பிள்ளையே மௌனு கட்டி வச்சிருக்கா. அவ பொல்லாதவள என்ன வாய் பேசுவா? அவ எப்படி இந்த பிள்ளைய கட்டி வச்சா? நீ வேற, அவ எங்க என்ன படிச்சா என்ன வேலைக்கு போறான்னு கேட்டா பூரி சுட தெரியுமா இட்லி சுட தெரியுமான்னு பொண்ணு பார்த்தா. சரி சரி, வித்தியாசமான சம்பந்தமா தான் இருக்கு. பூரியவாது ஒழுங்கா சுடுதா? சித்தி அதை ஏன் கேட்க, வீட்டுக்கு போனேன், என் காலில் விழுந்து ஒரே அழுக. நான் தெரியாம போய் சொல்லிட்டேன், பூரி சுட தெரியும்னு எங்க அத்தைட்ட சொல்லிட்டேன். எனக்கு பூரியே சுட தெரியாது, நீங்க தான் என்னை காப்பாத்தணும், நீங்க இங்கேருந்து போயிட்டீங்கன்னா நான் எதாவது பண்ணிக்கிடுவேன், நீங்க தான் எனக்கு சாமி, நீங்க தான் கடவுள், அது இதுன்னு அந்த பிள்ளை என்ன கெஞ்சுமான என்ன ஆர்ப்பாட்டம். அந்த சரி வா அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தேன். அந்த பூரியை கொண்டு போய் கொடுத்தது. உம் சொல்லுது, நான் பத்தாம் கிளாஸே படிக்கல, எனக்கு படிப்பே ஏறல, நீங்க தான் எனக்கு எல்லாம், இன்னும் நீங்க தான் அம்மா, நீங்க தான் அத்தை, உங்ககிட்ட தான் சமையல் கத்துக்கணும், எங்க வீட்டுக்கு அடிக்கடி வாங்க அப்படின்னு சொல்லிச்சு. ரெண்டு பிளேட்டு பூரியும் கொடுத்து விட்டுச்சு. நான் சரி போனா போகுது, பாவமா இருக்குல்ல, அதான் உதவி செஞ்சுட்டு வந்தேன். சரி சித்தி உங்ககிட்ட சொல்லிட்டேன். இந்த பக்கத்து வீட்டுல போய் பரிமளா கடை சொல்லிட்டு அப்படியே ஒரு ரெண்டு தெரு தள்ளி இருக்கிற அந்த முடியம்மா கடை சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வாட்டி சொல்லிட்டு அப்புறம் நான் வீட்டுக்கு போறேன். நம்மளுக்கு தற்பெருமையே பிடிக்காது. உம் இருந்தாலும் நீங்களாம் கோவப்படுவியல்ல, என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லலையே நினைப்பியல்ல, அதான் சொல்ல வந்தேன். போயிட்டு வரட்டா? சொல்ல மறந்துட்டேனே, அந்த பொண்ணு எத்தை நீங்க யார்ட்டையும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லிச்சு. அதான் நான் யார்ட்டையும் சொல்லலை, ஓன்ட்ட மட்டும் தான் சொல்லியிருக்கேன். நீ யார்கிட்டயும் சொல்லிடாத சரியா? யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு இவ ஊரெல்லாம் கொட்டி மேல அடிச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு போவா. பாவம் அந்த பிள்ளை.